அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது நம்ம வீட்டில் வந்து தெய்வ சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதியை பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. நிறைய வீட்டில் வந்து நம்ம வீட்டில் தெய்வம் இருக்குதா இல்லையான்ட்டு போய் ஜோசிக்காரர்கிட்ட கேட்பாங்க, வேறு எங்காவது கோயில்களில் கேட்பாங்க. நம்ம ஒரு சில நிகழ்வுகளை வச்சே நம்மளால் இதெல்லாம் சொல்ல முடியும், சாதாரணமாக சொல்ல முடியும். நம்ம வீட்டில் வந்து ஒரு தெய்வீக மனம் வீசிக்கிட்டே இருக்கும் எப்பயுமே. நம்ம சொல்கிறது ஊதுபத்தி மற்றும் வாசனை திரவியங்கள் எதுவுமே நம்ம வீட்டில் வந்து தெளிக்காமல் யூஸ் பண்ணாமல் இருந்தால் கூட அந்த தெய்வீக மனம் நம்ம வீட்டில் இருக்கும். இதை வச்சு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் நம்ம வீட்டில் வந்து தெய்வ சக்தி இருக்குன்ட்டு. அப்புறம் அடிக்கடி கோயிலுக்கு சென்று வருவோம். நிறைய பேர்கள் தெய்வ சக்திகள், பாசிட்டிவ் எனர்ஜி இதெல்லாம் வந்து வீட்டில் இல்லாதவங்க என்ன செய்வாங்கன்னா கோயிலுக்கு போக முடியாது, போகணுன்னு முயற்சி செய்வாங்க, ஏதாவது தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கிறத நம்மளால் நினச்சி பார்க்க முடியும். ஏன்னா வந்து அவனருளால் அவன்தான் வணங்கி அப்படின்னா, அதாவது அவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல், தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் அவங்கள போய் பார்க்க முடியாது. இந்த அடிக்கடி கோயில்களுக்கு சென்று வருபவங்களுக்கு வீட்டில் கட்டாயம் குலதெய்வங்களோ தெய்வ கடாட்சங்கள் நிறைஞ்சிருக்கும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இது மட்டும் இல்லாமல் மூணாவதாக வீட்டில் எல்லாமே ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த மருத்துவ செலவுகள்லாம் எதுவும் இருக்காது. இதை வச்சு நம்மளால் ஊகிக்க முடியும். திடீர் திடீர்னு ஒரு சில வீடுங்களில் ஒருத்தருக்கு ஒரு சின்ன அடிபடும், அடுத்தவங்களுக்கு மறுபடியும் அடிபடும், எப்போ பார்த்தாலும் ஆஸ்பத்திரியிலே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்முடைய நெகட்டிவ் வீட்டில் இருக்கிறதுனுடைய அறிகுறிகள் தான், அதில் எந்தவித சந்தேகம் இல்லை. அதனால் நம்ம வீட்டில் வந்து எல்லாமே உடல் நலத்தோட நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறாங்க அப்படின்னாவே அங்கே வந்து தெய்வீக ஆற்றல்கள், தெய்வீக சக்திகள் இருக்குதுன்னு தான் அர்த்தம். அதில் எந்தவித சந்தேகம் இல்லை. நாலாவதாக வீட்டில் வந்து எல்லா செல்வங்களும், உடல் நலம், மனநலம், பணநலம் எல்லாமே நிறைவாக இருக்கும். நாம் வந்து எங்கேயும் வந்து கேட்டிருக்க மாட்டோம், அது தானாகவே ஏதோ ஒரு வகையில் நம்ம வீட்டில் வந்து நல்ல ஆரோக்கியமான மனநலத்தோட பணங்கள் வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒன்றாவது உழைச்சா மட்டும்தான் பணம் வரும் அப்படின்றது இல்லை. உலகத்தில் வந்து நிறைய பேர் உழைக்காமல கூட அதிர்ஷ்டத்தினாலையும் இன்னும் தெய்வீக ஆற்றல்னாலையும் பாசிட்டிவான விஷயங்களாலையுமே பெரிய பெரிய கோட்டீஸ்வராக இருக்கிறத நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். அதனால் வீட்டில் வந்து எல்லா செல்வங்களும் இருக்கிறது இந்த நாலாவது விஷயம். அஞ்சாவதாக எதிர்பாராத நல்ல நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஒன்று பின்னாடி ஒன்று நல்ல நிகழ்ச்சிகள் வீட்டில் வந்து திருமணமாகிறதா இருந்தாலும் சரி, படிப்பு சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, வேலை கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, இன்னும் எதுவாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வரக்கூடிய பொருள்கள், அதிசயமான பொருள்கள், இன்னும் காஸ்ட்லியான பொருள்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து சாதாரணமாக திரும்ப திரும்ப நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். இதனுடைய அறிகுறியை வச்சு கூட நம்மளால் வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். இது வந்து அஞ்சாவது, எதிர்பாராத நல்ல நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆறாவதாக ரொம்ப முக்கியமான இண்டிகேட்டர் இது. வீட்டில் வந்து பல்லி அடிக்கடி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். எந்த பக்கம் பண்ணாலும் சரி, திசைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை. பல்லிகள் வந்து எங்கே இருக்குதோ அங்கேருந்து சத்தம் போடும். என்ன காரணம்னா பாசிட்டிவான இடத்துல தான் பல்லிகள் சத்தம் போடும். மீதி இடத்துல பாசிட்டிவ் இல்லாத நெகட்டிவான இடங்களில் பல்லிகள் எந்த காரணத்தை கொண்டு சத்தமே போடாது. இது ரொம்ப முக்கியமான மிக வேகமாக தெரிஞ்சிக்கக்கூடிய இண்டிகேட்டர் இது. பல்லி வந்து வீட்டில் சத்தம் போடுதுன்னாவே தெய்வீக ஆற்றல் அதிகமாக நிறைஞ்சிருக்குன்னு தான் அர்த்தம். குலதெய்வங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்றதுக்கான இண்டிகேட்டர் இது. இது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டுக்கு மேலே அல்லது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்களில் பறவைகள் வந்து அதிகமாக வந்து உக்காரும். வீட்டில் வந்து அப்போ காக்கா வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும், கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். வீட்டில் வந்து நம்ம எதுவும் அதுங்களுக்கு பறவைகளுக்கு எதுவும் உணவு வைக்கலைன்னா கூட பறவைகள் நம்ம வீட்டை சுற்றிரும், வீட்டுக்கு மேலே சுற்றிட்டு இருக்கிறது ஒரு பாசிட்டிவான எனர்ஜி தான். ஏன்னா அவங்க பாசிட்டிவான இடத்துகளை தான் இந்த பறவைகள், விலங்குகள் இவைகளெல்லாம் வந்து உலாவக்கூடியதே அப்படியான இடங்களுக்கு தான் போகும். ஒரு பாலடைஞ்ச மண்டபத்துக்குள்ளே எந்த ஒரு குருவியும் காக்காவும் போய் உக்காண்ட்ருக்கிறதில்ல. எனவே இந்த பறவைகள் அதிகமாக நம்ம வீட்டின் மேலே உலாவுது, பறக்குது, வந்து உட்காருது அப்படின்னு சொன்னாவே நம்ம வீட்டில் பாசிட்டிவான எனர்ஜிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். விஷ ஜந்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விஷம் நிறைந்த பூச்சி புழுக்கள் வீட்டில் பார்க்கவே முடியாது, எங்கேயுமே எப்பயுமே பார்த்துருக்க முடியாது. நம்ம வீட்டில் வந்து தெய்வீக ஆற்றல் பாசிட்டிவான எனர்ஜி இருக்குது அப்படின்னாவே அதுங்களுக்கு பிடிக்காது. அதனால் அது வந்து வீட்டுக்கே வராது. அப்புறம் ஒன்பதாவதாக சிலந்தி வலை கட்டாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான, இதுவும் ஒரு இந்த பல்லி மாதிரி தான் ஒரு இண்டிகேட்டர் இது. சிலந்தி வலைகள் வந்து ஒரு சில வீட்டுங்களில் நேற்று தான் சிலந்தி வலையை வந்து சுத்தம் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தாங்கன்னா சிலந்தி வலை கட்டியிருக்கும், வீட்டில் கட்டியிருக்கும். இது வந்து சிலந்தி வலை என்பது ஒரு துரதிருஷ்டமானது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேதத்துலேயும் சொல்லியிருக்கு, எல்லா மத வேதத்துலேயும் சொல்லியிருக்கு. முஸ்லீம் மதம், கிறிஸ்டின் வேதம், அப்புறம் இன்னும் இந்துக்கள் மதங்களில் ஐதீகம், ஆச்சார கோவை, இதில் எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கு. இந்த சிலந்தி வலைகள் வீட்டில் இருந்துச்சுனாவே வீட்டில் வந்து தீய சக்திகள் இருந்தால் மட்டும்தான் அது கட்டும், நல்ல சக்திகள் இருந்தால் கட்டாது. ஒரு காலம் அதை சுத்தம் பண்ணிட்டவங்க கூட அடுத்தது மறுபடியும் கட்டும். தீய சக்தியில் இருந்தால். நல்ல சக்தியில் இருந்தால் கட்டவே கட்டாது. சிலந்தி வலைகளை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம சுத்தம் பண்ணிட்டோம்னா மறுபடியும் அது கட்டவே கட்டாது. இது வந்து நல்ல சக்தியில் இருக்கிறதுக்கான அறிகுறி. அப்புறம் அந்த கருப்பு எறும்பு அப்படின்னு சொல்லுவாங்க, சாமி எறும்பு அப்படின்னுவாங்க. சுறுசுறுப்பாக நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த சர்க்கரை எறும்புன்னு சொல்லுவாங்க அது. அந்த எறும்புகள் வந்து சர்க்கரை நம்ம வீட்டில் எந்த ஒரு இனிப்பு பண்டங்கள் இல்லைன்னா கூட வந்துட்டு போகும். கட்டெரும்பு, கருப்பு கட்டெரும்பு, சின்ன கட்டெரும்பு. அது மட்டும் இல்லாமல் சின்ன சாமி எறும்பு அப்படின்னே பேர் சொல்லுவாங்க. அது வந்து சாதுவாக இருக்கும். அந்த எறும்புகள் வந்து வீட்டில் வந்து நிறைய நடமாட்டங்கள் வந்துட்டு போயிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதுக்கான, அந்த தெய்வ சக்தி இருக்கக்கூடிய வீட்டில் தான் அந்த எறும்புகள் வந்து போகும். நான் சொல்கிறது வந்து சிகப்பு எறும்பு இல்லை, கருப்பு எறும்புகள், கருப்பாக இருக்கக்கூடிய இந்த சாமி எறும்புன்னே சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து அதனுடைய நடமாட்டம் இருக்கும்.
அப்புறம் குளவிகள் வந்து வீட்டில் வந்து கூடு கட்டாது. பாசிட்டிவான எனர்ஜி இருக்கக்கூடிய வீட்டில் குளவிகள் வந்து கூடு கட்டாது. இது வந்து 11வது. 12வது, வண்ணத்து பூச்சிகள் வெட்டுக்கிளிகள் எப்பயுமே வீட்டுக்குள்ளே வந்துட்டு போகும். அதாவது நம்மளுடைய மூதாதையர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வண்ணத்து பூச்சியும் வெட்டுக்கிளியையும் நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் அப்படின்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி வண்ணத்து பூச்சிகள் வீட்டுக்கு வந்தால் ரொம்ப நல்லது. என்னென்னா இந்த பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு தெய்வீக ஆற்றல் வந்து வண்ணத்து பூச்சிக்கு இருக்குது. அந்த வண்ணத்து பூச்சி இனம் இனத்தை கவரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய அடிப்படையில் வண்ணத்து பூச்சிகள், இந்த வெட்டுக்கிளிகள் அவன் வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டு போச்சுனாவே அதுவும் நிறங்கள் கொண்ட வெட்டுக்கிளிகள், பச்சை அப்புறம் ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி வெட்டுக்கிளிகள் வந்து வீட்டுக்கு உள்ளே வரும், வந்துட்டு மறுபடியும் போயிடும். இதெல்லாம் வந்து பாசிட்டிவான இடத்துக்குள்ளே வரும். இதுதான் இதனுடைய இண்டிகேட்டர். இது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து பூந்தோட்டங்களில் இருக்கக்கூடிய செடிகள் வாடாது. எந்த செடி வச்சாலும் ஒரு சில வீடுகளில் நெகட்டிவான இருக்கக்கூடிய வீடுகளில் பூந்தோட்டத்தில் வைக்கக்கூடிய, அதாவது ஜாடிகளில் வைக்கக்கூடிய செடிகள் வந்து எவ்வளோதான் மண் நல்ல செழிப்பான மண், நல்ல தண்ணி ஊற்றி நல்ல செழிப்பாக வச்சா கூட வாடிவிடும். ஒரு சில வீட்டில் தண்ணியே ஊற்றலைனா கூட அந்த செடி வாடவே வாடாது, நல்லா செழிப்பாக வளர்ந்துட்டு இருக்கும். அங்கெல்லாம் வந்து பாசிட்டிவான எனர்ஜி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த பூந்தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த செடிகளில் இருக்கக்கூடிய பூக்களும் அடிக்கடி பூக்கும், நிறைய பூக்கள் பூத்து குலுங்கும். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல இண்டிகேட்டர். இது வந்து தெய்வ சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறிகள். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ராசி நட்சத்திரங்கள், நம்முடைய அந்த இருப்புகள், நம்முடைய நவகிரகங்களுடைய இருப்புகளினுடைய அடிப்படையிலும் நம்ம வீட்டுக்குள்ளே தெய்வங்கள் வரும். அது வந்து ஐதீகத்தில் வரக்கூடியது. இயல்பாகவே இந்த 13 காரணங்கள் நம்முடைய வீட்டில் வந்து தெய்வ சக்தி இருக்கிறதுக்கான இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சமிச்சை. இதை வச்சு நம்மளால் கண்டுபிடிச்சிக்க முடியும். முக்கியமாக உலகத்தில் வந்து ஒவ்வொரு மனிதரும் நினச்சிட்டு இருக்கிறது நமக்கு வந்து பண வரவு இருந்துச்சுனாவே நமக்கு நல்ல காலம் வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி பணம் மட்டும் செல்வம் கிடையாது. செல்வம் அப்படின்னு சொன்னால் பணத்தை மட்டும் குறிக்கிறது இல்லை. அந்த உடல் நலம், ஆரோக்கியம், சந்தோஷம், நல்ல பிள்ளை குட்டிகள், மனைவி, இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்தது தான் அந்த ஆரோக்கியம் அப்படின்றவாங்க. ஒரு முழு ஆரோக்கியம் அப்படின்றது இவைகளெல்லாம் சேர்ந்தது தான். இப்படிப்பட்ட இந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் வர்றதுக்கு நாம் வந்து முயற்சி செய்யலாம். இந்த இப்போ 13 நிகழ்ச்சிகளை சொன்னோம். இவைகள் வராத இருக்கணும்னா என்ன செய்யணும்னா அடிக்கடி வீட்டை வந்து துடைக்கிறது, சுத்தம் செய்கிறது, துணிகள் எல்லாம் அப்பப்போ துவச்சி நம்ம மடித்து வைக்கிறது, வீட்டை சுத்திகரிப்பாக வச்சுக்கிறதே நம்ம வந்து நம்மளால் நம்ம செய்யக்கூடிய அது செயல். நாமளே வந்து அந்த ஒரு தெய்வீக ஆற்றலை உருவாக்க முடியும். தெய்வீக ஆற்றலே இல்லாத இடத்துல கூட ஒரு இருள் நிறைந்த ஒரு ரூமுக்குள்ளே ஒரு விளக்கு எடுத்துகிட்டு போனால் என்ன ஆகுது? ரூம் பூரா வெளிச்சமாகுது. அதே மாதிரி தான் நம்முடைய முயற்சியினாலும் நம்முடைய பயிற்சியினாலும் இது வந்து ஆச்சார கோவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலில் வந்து இந்த விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டு இருக்குது. இந்த விவரங்கள் அனைத்தும் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிறதுக்கான ஒரு உதாரணங்கள் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.